சோனு நிஹாம் பிரபல பின்னணி பாடகர், வடமாநிலங்கள் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவர் வந்து சமீபத்தில் காஷ்மீரில் லேக் ஏரி இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு மியூசிக் கான்சர்ட் நடத்துகிறார். அப்போ வந்து அந்த டயத்தில் வந்து மியூசிக் நடந்துகிட்டே இருக்கிறப்போ பள்ளியடியில் தொழுகையுடைய அதான் அந்த பாங்கு ஓசை வந்து வருது. இப்போ உடனே சோனு அந்த நிறுத்திட்டு, wait for 2 minutes, the azaan is happening, அது முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிடுங்க, அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம், அந்த அதான் முடியட்டும், அதுக்கு பிறகு நான் வந்து கான்சர்ட்டை தொடர்றேன் அப்படின்னு நிறுத்தி இப்போ போகிறார். அது வந்து அங்கே உள்ளவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, எந்த அளவு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே கொஞ்ச நாள் முன்னாடி இவர் என்ன பண்ணியிருக்கிறாருனாக்க, இந்த அதானுடைய சத்தம் வந்து காலையில் எங்களுக்கு வந்து எழுப்பி விட்றது, நல்லா சவுண்டாக வைக்கிறாங்க, ஓவர் லவுட் ஸ்பீக்கரில் வைக்கிறாங்க, அதேமாதிரி கோவில்லையும் வந்து பஜனைகள் போடுறாங்க, இதெல்லாம் வந்து தூக்கத்தை வந்து கெடுக்குது. நான் வந்து தொழுகிறவங்களுக்கு தானே அது தேவை, தொழுகாத எனக்கு எதுக்கு அந்த அதானுடைய சவுண்டு அவ்வளோ வேகமாக வரணும், அதை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாமே, அந்த லவுட் ஸ்பீக்கர் இல்லாமல் அப்படிங்கிறது மாதிரி அவர் சொல்லி, அதுக்கு பிறகு பல கான்ட்ரவர்சியான டிபேட்லாம் நடந்துச்சு, எப்படி அவர் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
अच्छा, तो फिर आप मुझे 2 मिनट टाइम दीजिए, यहाँ अजान होने वाली, तो 2 मिनट टाइम हम लोग एक बार स्टार्ट करेंगे आराम से, फिर रुकेंगे नहीं, है ना?
இதான் கவனிச்சிங்களா? அதான் சொல்கிறாரு, 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த அதான் முடிஞ்சது பிறகு நம்ம கான்சர்ட்டை திரும்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக ஏற்கனவே அதானை வந்து எனக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொன்னவர் இங்கே வந்து அப்படியே மனம் மாறி இருக்கிறார். அது தவறா ரைட்டா அது வேறு விஷயம். என்ன தொழுகையில் இல்லாதவங்களுக்கு எனக்கு ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டது ஆரம்பத்தில். அதன் பிறகு நான் தான் சொன்னது தவறுன்னு கூட அவர் உணர்ந்திருக்கலாம். ஆப்கி அதாலத்து அந்த நிகழ்ச்சியில் கூட, ரஜத் சர்மா நிகழ்ச்சியில் கூட எனக்கு வந்து மன அமைதி கிடைக்கிறது வந்து இந்த குர்ஆனுடைய வசனங்கள், அந்த அதானுடைய சத்தம், அதெல்லாம் எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரி அலைப்பாயும் போது எனக்கு வந்து அந்த மன நிம்மதியை கொடுக்கறது இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எனக்கு நிறைய மன நிம்மதியை கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியிலே சொல்லுவார். ஆக ஆரம்ப காலத்தில் இது வந்து நடந்து 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த அதான் பிரச்சனை வந்தது. அதன் பிறகு அவருக்கு மனமாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. குர்ஆன் எனக்கு மன நிம்மதியை தருதுங்கிறாரு. இப்போ வந்து கான்சர்ட்டு இந்த காஷ்மீரில் நடக்கிறப்போ அதான் வந்தோடனே உடனே மியூசிக் அந்த ப்ரோக்ராமை நிறுத்திட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த அதான் முடிஞ்சது பிறகு நம்ம தொடரலாம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் இறைவன் வந்து அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் இல்லையா? ஆக அந்த பழைய பழைய விஷயத்தையும் நம்ம பிடிச்சி தொங்க வேண்டாம். இப்போ என்ன நடந்திருக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
பாலஸ்தீன மக்கள் தங்களின் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து எந்த நாட்டையும் எதிர்பார்க்கல, தன்னுடைய நாடு கூட நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கூட நான் எதிர்பார்க்கல. அவர்கள் வீடை, அவர்கள் தெருக்களை அவர்களே சுத்தம் பண்ணுறாங்க பாருங்கள். இதில் பெண்களும் களத்தில் இறங்கிட்டாங்க. ஆண்களும் பெண்களும் களத்தில் இறங்கி, சிறுவர்கள் சிறுமிகள் எல்லாரும் களத்தில் இறங்கி நம்ம வீட்டை நாம் தான் சரி பண்ணணும், நம்ம ஊரை நாம் தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களத்தில் இறங்கி வேலை செய்கிற காட்சியை பார்க்குறோம். உண்மையிலேயே இந்த மக்கள்கிட்டேருந்து நம்ம நிறைய பாடங்களை படிக்க வேண்டியது இருக்குது. அதே போல் பாருங்கள், இடிக்கப்பட்ட தெருக்கள் எல்லாம் வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு டென்ட்டை அடிச்சுட்டு அந்த டென்ட்டுக்குள்ளேயே இருந்து குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
كل نفس ذائقة.
அதாவது வந்தேரிகளுக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். ஈரான்லேருந்து 2-3 மிசைல் வந்து அடித்த உடனேயும் லட்சக்கணக்கான யூதர்கள் ஓடியே போயிட்டான். ஐயோ இனிமேல் இங்கே இருக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு. ஆனால் கண்ணுக்கு எதிராக அந்த மக்களுக்கு வந்து மிசைல்ஸ் வந்து விட்டுக்கிட்டே இருந்தான் இஸ்ரேல். பல குழந்தைகளை இழந்தாங்க, பல உறவினர்களை இழந்தாங்க, கை கால்களை இழந்தாங்க, வீடுகளை இழந்தாங்க, வாசலை இழந்தாங்க. ஆனாலும் இது என்னோட மண், நான் இந்த மண்ணை விட்டு நான் போக மாட்டேன், செத்தாலும் நான் இங்கே தான் சாவேன்னு ஒழிஞ்சு நாங்கள் வேறு நாடுகளுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அங்கேயே இருந்தாங்க. இன்றைக்கி அவர்களுக்கு வெற்றி கைகூடி வந்திருக்குது. உலக நாடுகள்லாம் வந்து உணவுப் பொருட்கள்லாம் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த இஸ்ரேலிய நாய்க்கள் வந்து அந்த உணவுப் பொருட்களை கூட ஒரு நாளைக்கு 80 ட்ரக்கு தான் நாங்கள் அனுமதிப்போம், அதுக்கு மேலே அனுமதிக்க மாட்டோம். பாருங்கள், அங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் சாப்பாட்டுக்காக அதாவது தண்ணியை குடிச்சிக்கிட்டு ரொட்டி, காஞ்ச ரொட்டியை தின்னுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து லைனில் வந்து ஈரான் அனுப்புனது, துருக்கி அனுப்புனது எல்லாம் வந்து அப்படியே லைனில் வந்து வண்டி நிற்கிது. நான் ஒரு நாளைக்கு 80 வண்டி தான் அனுப்புவேன், அதுக்கு மேலே அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டு இதுலேயும் வந்து பிரச்சனையை பண்ணுறான் இஸ்ரேல்காரன். இறைவன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறான். இங்கே பாருங்கள், அந்த பிள்ளைகள்லாம் வந்து கொஞ்சம் கூட சலிப்பு இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே அந்த வேலைகளை செய்கிறாங்க பாருங்கள். அதுதான் நம்ம பார்க்கணும். இவர்களுக்கு கண்டிப்பாக உலகத்திலே ஒரு மிகச்சிறந்த நாடாக பாலஸ்தீன் பின்னாடி உருவாகும். இஸ்ரேலுங்கிற ஒரு நாடே அழிஞ்சு போகும். ஏன்னா அது வந்து அநியாயத்தினால் கட்டமைக்கப்பட்டது. இந்த நாடு உழைப்பினால் கட்டமைக்கப்பட்டது. இந்த இளைஞர்களும் திறமசாலிகள், படிப்பாளிகள், பண்பாளர்கள். கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும். அதுக்காக நாம் துவா செய்வோம். நம்மளால் இயன்ற உதவிகளை அந்தந்த ஊர்களில் கூட கலெக்ஷன் பண்ணி கூட இந்த மாதிரியான தொண்டு நிறுவனங்களுக்கு அனுப்பி அந்த மக்களுக்கு அந்த பணங்கள்லாம் போய் சேர்றதுக்கு வழிவகை சேரலாம். சதக்கத்தில் ஜாரியாவில் அதெல்லாம் சேரும்.
சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
உழைத்து உண்ணும் உணவே சிறந்த உணவு. அது பாருங்கள், அந்த பையனுடைய வயசு என்ன இருக்கும்? அநேகமாக ஒரு 15, 18, 20க்குள்ளே தான் இருக்கும். என்ன குடும்ப சூழ்நிலோ, பெயிண்டிங் வேலைக்கு வந்து அந்த இடத்துல இடம் வந்து சாப்பாடும் சாப்பிட்டுக்கணும். அதனால் இருக்கிறத வச்சு அந்த இடத்துல அவன் வந்து சாப்பிட்டுக்கிறான். பார்க்கும்போது எனக்கு அப்படியே கண்கள் கலங்கிடுச்சு. எந்த அளவு உழைப்புக்கு அந்த பையன் முக்கியத்துவங்கிறான். அவன் நல்லா இருக்கணும், நம்மளாம் வாழ்த்துவோம். அதான் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவன் ஒரு கயிற்றை எடுத்துக்கொண்டு தன்னுடைய முதுகில் விறகு கட்டை சுமந்து விற்று வாழ்வது மக்களிடம் யாசகம் கேட்பதை விட சிறந்ததாகும். இதன் மூலம் அல்லாஹ் அவனுக்கு இழிவு ஏற்படாமல் தடுத்து விடுவான். மக்கள் அவனுக்கு கொடுக்கவும் செய்யலாம் அல்லது மறுக்கவும் செய்யலாம் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க. 1470 ஹதீஸ், 1471. அதான் எந்த அளவு முதுகில் விறகு கட்டை சுமந்து விற்று வாழ்வது யாசகம் செய்யறதை விட சிறந்ததுங்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஊரெல்லாம் பார்க்குறோம், நல்லா கை கால்கள் நல்லா இருக்கும், அவன் வந்து யாசகம் கேட்பாங்க. அடுத்த ஒரு ஹதீஸ் பாருங்கள். ஒருவர் தம் கையால் உழைத்து உண்பதை விட சிறந்த உணவை ஒருபோதும் உண்ண முடியாது. தாவூத் நபி அவர்கள் தங்களின் கையால் உழைத்து உண்பவர்களாக இருந்தனர் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறினார்கள். மிக்தாம் அறிவிக்கிறார். 2072, 2073 ஹதீஸ். உழைத்து உண்ணும் உணவே நீங்கள் சாப்பிடுகின்ற உணவில் மிகச்சிறந்ததாகும் என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். திருமதி, அல்லாஹ்வின் தூதரே, பரிசுத்தமான தொழில் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. ஒரு மனிதன் தனது கையால் உழைப்பதும் மோசடி இல்லாத நல்ல ஒவ்வொரு வியாபாரமும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். கவனிச்சிங்களா? மோசடி இல்லாத எந்த ஒரு வியாபாரமும் சூப்பரு, அதுதான் உங்களுக்கு நல்லது, பரிசுத்தமான தொழில் இது அப்படின்னு கேட்குறதுக்கு பதில் சொல்கிறாங்க. மோசடி இல்லாத நல்ல வியாபாரம். இன்றைக்கி மோசடி இல்லாத வியாபாரத்தை பார்க்க முடியுதா? அதாவது உழைப்பை கற்றுக் கொடுக்க நான் உத்தம நபி அவர்கள் சமூகத்தில் அன்சாரி சஹாபி ஒருவர் தன் வேலையை கூறி உதவி தேடினார். தங்களிடம் ஒன்றுமே இல்லையா என நபி அவர்கள் வினவ, அதாவது ஒருத்தர் வந்து அடிக்கடி யாசகம் கட்டிகிட்டே இருக்கார். உன்கிட்ட ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட ஒரு கம்பளி இருக்குது, ஒரு கோவலை இருக்குது, அதை கொண்டு வான்னு சொல்கிறாங்க. அதை வந்து அப்படியே ஏலம் விட்றாங்க அந்த மக்கள்கிட்ட. அதில் கொஞ்சம் காசு வருது. இந்தா இதை வச்சுக்கிட்டு ஒரு கோடாலி, அதை என்ன சொல்கிறாங்கனாக்க, ஒரு கோடாலியும் வாங்கி என்னிடம் கொண்டு வாருங்கள். அதாவது ஒரு உணவுப் பொருளும் மற்றொரு திரகத்துக்கு ஒரு கோடாரியும் வாங்கி கொண்டு வாருங்கள் என கூறி அவ்விரு திரகங்களையும் அந்த சஹாபியிடம் நபி அவர்கள் ஒப்படைத்தார்கள். அவர் அவ்வாறே செய்தார். ஒரு மாதம் வரைக்கும் என்னை பார்க்கக்கூடாதுன்னாங்க. நபி அவர்கள் தங்களின் முபாரக்கான கரத்தால் அந்த கோடாரிக்கு கணை போட்டு அவரிடம் அதை கொடுத்து, இதை எடுத்து சென்று விறகு வெட்டி சம்பாதியுங்கள், 15 நாட்களுக்கு பின் இங்கு வாருங்கள், அதற்கு முன்னும் வர வேண்டாம் என கூறினார்கள். அவ்வாறே செய்தார். சில நாட்களில் அவர் 10 திரகங்களை சம்பாதித்தார். அது அவருக்கு தேவைப்படும் துணிமணிகளும் வீட்டுக்கு தேவையான தானியங்களும் மற்ற பொருட்களையும் வாங்கியிருந்தார். இந்நிலையில் அவர் கண்ட நபி அவர்கள், நீர் பிறரிடம் தேவையாகிய அருவருப்பான அடையாளங்களோடு மறுமையில் வருவதை விட தற்போது நீர் இருக்கும் நிலை எவ்வளவு அழகானது அப்படிங்கிறாங்க. சூப்பரா.